தமிழக சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து ஆலோசனை நடத்த அடுத்த மாதம் ஆறாம் தேதி அமித்ஷா சென்னை வர உள்ளதாக தகவல். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானை தாக்குவது தொடர்பாக அடுத்த இரண்டு வாரங்களில் ட்ரம்ப் முடிவு செய்வார். அமெரிக்க அதிபர் மாளிகை விளக்கம். அரசு போக்குவரத்து ஊழியர் ஊதிய ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் மோசடி நடைபெற்றிருப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. பணக்குவியல் புகாரில் சிக்கிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். உச்சநீதிமன்றம் அமைத்த விசாரணைக் குழு பரிந்துரை. விழாக்கள், நிகழ்ச்சிகளில் கூட்ட நெரிசல் உருவானால் ஏற்பாட்டாளர்களுக்கு மூன்றாண்டுகள் சிறை தண்டனை வழங்க சட்டம். கர்நாடக அரசு முடிவு. சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ள தமிழகத்தை சேர்ந்த விஷ்ணுபுரம் சரவணன் மற்றும் லட்சுமிகர் ஆகியோருக்கு மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து. சென்னை பெருநகர தொடர்வண்டி மற்றும் பறக்கும் தொடர்வண்டி திட்ட இணைப்பை விரைவுபடுத்த பிரதமர் அலுவலகம் ஆணை. பாதுகாப்பு கருதி வாரத்துக்கு முப்பத்தி எட்டு பன்னாட்டு வானூர்தி சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க ஏர் இந்தியா நிறுவனம் முடிவு. சென்னையில் குடிநீர் சுமையுந்துகள் இயக்குவதற்கு நேர கட்டுப்பாடு விதிப்பது குறித்து காவல் ஆணையர் நாளை முக்கிய ஆலோசனை. புதிதாக விற்கப்படும் அனைத்து இருசக்கர ஊர்திகளுடன் இரண்டு தலைக்கவசங்களையும் வழங்க வேண்டும் என நடுவண் அரசு ஆணை.